ஜெயம் கொடுக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் வாழ்த்துக்கள். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்துல தோல்வியை பார்த்துட்டே இருக்கீங்களா? எப்பொழுது என்னோட வாழ்க்கையில வெற்றி வரும் அப்படின்ற ஒரு கேள்வியோடு இருக்கிறீங்களா? இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், வேதத்துல வசனம் சொல்கிறது, தூசியை உதறிவிட்டு எழுந்திரு. உங்களுடைய தோல்வி என்னும் தூசியை உதறிவிட்டு நீங்க எழுந்திருங்க. ஏன்னு பார்த்தா நீதிமொழிகள் 21:31 வசனம் சொல்கிறது, ஜெயமோ கர்த்தரால் வரும். நீங்களும் நானும் எந்த தோல்வியை குறித்து கவலைப்பட வேண்டாம். ஏன்னா ஜெயம் கொடுக்கிறவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஜெயமோ கர்த்தரால் வரும், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது அப்படின்னு வசனம் சொல்கிறதுங்க. அது மட்டுமல்ல, எரேமியா 15:11 படி, தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் உனக்காக நான் சத்துருவுக்கு எதிர்பட்டு உனக்கு சகாயம் செய்வேன் அப்படின்ற வசனம் இருக்குதுங்க. நீங்க விசுவாசிக்கணும். நம்மேல் பாரம் சுமத்தினாலும் நம்மை ரட்சிக்கிற தேவன் அவரே அப்படின்னு விசுவாசிங்க. ஏன்னு பார்த்தா நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவுதுன்னு மத்தேயு 8:13 வசனம் சொல்கிறது. தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்க சோதனையோடு கூட அதுக்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். வசனம் சொல்கிறது மத்தேயு 12:20 அவர் நியாயத்துக்கு ஜெயம் கிடைக்க பண்ணுகிற வரைக்கும் நெறிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பாராமாங்க. வேதத்துல ஆண்டவர் சொல்கிறார், உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உனக்கு துணை நிற்கிறேன் அப்படின்னு சொல்றாருங்க. இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியை போல அல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். இன்றைக்கு தோல்வி என்னும் உபத்திரவத்துல நீங்க இருந்தாலும் கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களை தெரிந்து கொண்டேன் ஏசப்பா சொல்கிறார். நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்கிறேன், கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்திர திசையிலும் இருந்து ஜெயம் வராது, ஜெயமோ கர்த்தரால் வரும் அப்படின்ற இந்த நீதிமொழிகள் 21:31 விசுவாசிங்க. ஆண்டவர் சொல்கிறார், யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் அப்படின்னு சொல்றாருங்க. நீங்க ஏசப்பாவை பார்த்து சொல்லணும், கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்பதை இந்த வசனத்தை உறுதியாய் சொல்லி விசுவாசிங்க. அப்பொழுது உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய் அப்படின்னு சொல்றாருங்க. அது மட்டும் அல்ல, ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடு இருப்பாராக. கர்த்தர் உங்களோடு இருந்தால் நிச்சயம் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். இப்பொழுது நம்ம ஒரு சிறு ஜெபம் செய்வோம். ஏசப்பா, இந்த வீடியோவை பார்த்து கேட்டுட்டு இருக்கிற உங்களுடைய பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க.
எந்த காரியத்தில் அவங்க தோல்வி அடைந்திருந்தாலும், இல்லை ஏதோ ஒரு தோல்வியை குறித்து இவங்க பயந்திருந்தாலும், தோல்வி வந்துருமோன்னு இவங்க அஞ்சினாலும் ராஜா, இவங்க வெற்றி அடைய செய்யுங்க ராஜா. ஆண்டவரே, வசனத்தில் நாங்கள் வாசிச்சது போல கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்திர திசையிலிருந்து எங்களுக்கு ஜெயம் வராது ராஜா. உம்மா கர்த்தராலே எங்களுக்கு ஜெயம் வரும். ஏசப்பா, இவங்களுக்கு நிச்சயமாக நீங்க ஜெயத்தை தாங்க ஆண்டவரே. இவர்களுடைய உபத்திரவத்தின் குகையிலிருந்து நீங்க இவங்களை தெரிந்து கொண்டீங்க ஆண்டவரே. நீங்க இவங்களுக்கு துணையாய் இருந்து இவங்களுடைய விண்ணப்பங்களை எல்லாம் கேட்டு ராஜா, இவங்களுக்கு நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க பண்ணுங்க சுவாமி. ஆண்டவரே தகப்பனே, இவர்கள் மேல் இருக்கிற சுமையெல்லாம் எடுத்து போட்டு இவங்களுக்கு ஒரு வெற்றியை தாங்க ஏசப்பா. இவங்க குடும்பங்களை ஆசிர்வதிங்க, எல்லா தேவைகளையும் சந்திங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நீங்களும் நானும் ஒன்றாக இந்த வசனத்தை சொல்லலாம். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், கர்த்தர் உங்களுடைய எல்லா தோல்வியிலும் உங்களுக்கு ஜெயம் தருவார். ஆமேன். God bless you.